அதாவது பணம் வந்து கையில் நிற்கவே நிற்காம இருக்கும் பார்த்தீங்களா? அதான் பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஒன்றும் இருக்காது, நம்ம பேக்கில் ஒன்றும் இருக்காது, நம்ம பர்ஸில் ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி நிறைய சமயம் இருக்கும். ஆனால் நிறைய சம்பாதிப்போம். சில பேருக்கு சம்பாத்தியமும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது சின்ன சின்ன தாந்திரிகத்து மூலமாக இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்க முடியும். அந்த பணத்தை வந்து நம்ம கிட்ட தங்க வச்சுக்க முடியும். அதை தான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கு வந்து நான் தீர்வு சொல்லியிருப்பேன். சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கூட சொல்லுங்கள். எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். பிரச்சனையை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம். எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். எந்த பெரிய மலை மாதிரி பிரச்சனைன்னு நினச்சா கூட அதுலேருந்து கூட நீங்கள் வெளியில் வர முடியும். அதோட இல்லாமல் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அதிகமாகி உங்களுக்கு எப்பவுமே வந்து பிரச்சனைகளே வராமல் உங்களை பாதுகாத்துட்டு வரும். இதை கட்டாயம் இந்த பரிகாரங்களெல்லாம் பண்ணி பாருங்க. தாந்திரிகத்தெல்லாம் பண்ணி பாருங்க. சின்ன சின்ன எளிமையான பொருள் 5 ரூபா 10 ரூபா தான் செலவு. 100% வெளில வந்துடுவீங்க பிரச்சனைகள்லேருந்து. என்னை வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ரீல்ஸ் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில். அதையும் பாருங்கள். எது வந்து உங்களுக்கு சௌகரியமோ அதை பண்ணுங்க. கட்டாயம் வந்து ஒன்று இல்லைன்னா இன்னொன்று வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் வந்து சோர்ந்தே போயிடாதீங்க. ஏதாவது ஒன்று வந்து உங்களை வந்து டக்குன்னு வந்து இது பண்ணி விட்டுரும், தூக்கி விட்டுரும். சில பேருக்கு சீக்கிரமாக நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். அதனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. டக்கு டக்குன்னு பண்ணிகிட்டே வாங்க. 5 ரூபா 10 ரூபாயில என்ன ஆகிட போறீங்க? சரியாகுமா ஆகாதா அந்த அவநம்பிக்கையெல்லாம் வேண்டாம். பிரபஞ்ச சக்தி மேலே நம்பிக்கை வைங்க. இப்போ அதனால தான் நீங்கள் வந்து ஏதோ ஒரு பரிகாரம் சொல்கிறதுக்கு என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் செய்கிறீங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் குறையும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சேனலில் போய் பார்க்கலாமா? என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல பணமே நிற்க மாட்டேங்கிறதுங்க. எப்போ பார்த்தாலும் வந்து வழிச்சு தொடச்சிட்டு போயிடுறது. பர்ஸ்லேயும் பணம் நிற்க மாட்டேங்கிறது. நிறைய நான் சம்பாதிக்கிறேன், நிறைய என் உழைப்பை போடுறேன். எங்கே பணம் வச்சாலுமே அது வந்து ஒரு நல்ல ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட்டாக சேரவே மாட்டேங்கிறது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு வந்து அது வழிச்சு தொடச்சின்னு போயிடுறது. எப்படி அந்த செலவு வருது, எப்படி போகிறது, என்ன ஒன்றுமே புரியவே மாட்டேங்கிறது. எது ஏதாவது தங்க வைக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாவம் திண்டாடின்னு கிடக்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணுவாங்க, வீடு கட்ட முடியாது. ஏன்னா பணம் கையில் இருக்காது. நிறைய வந்து பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் எங்கே போகிறதுன்னே தெரியாது. இது மாதிரி பிரச்சனை எனக்கெல்லாம் கூட வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது பணத்தை வந்து நம்ம தங்க வச்சுக்கணும். பேங்க் அக்கௌண்ட்ல ஃபுல்லாக இருக்கணும், இதுலேயும் இருக்கணும், எல்லா இடத்துலையும் தங்க வச்சுக்கணும். சில தாந்திரிக பரிகாரங்கள்லாம் இருக்குது. எல்லா பரிகாரமும் எல்லாருக்கும் உடனடியாக நடந்துடாது, ஆனால் செஞ்சுட்டே வாங்க, நடக்கும். இதுக்கு வந்து இந்த சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து நான் என்ன சொல்றேன்னாக்கா, இதுக்கு தேவையான பொருள் வந்து நமக்கு இந்த மாதிரி பட்டையோட இது ஸ்டிக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. கருப்பு கலர்ல நூல், சிவப்பு கலர்ல ஒரு மார்க்கர் பென், இது மூணையும் நீங்க எடுத்து வச்சுட்டு ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காருங்க. எப்பவுமே தாந்திரிக பரிகாரம் செய்யும் பொழுது அமைதியா ஒரு இடத்துல போய் உட்காந்துடணும். நீங்க வந்து டிஸ்டர்பன்ஸே இருக்கக்கூடாது, மைண்டில் எந்த விதமான இதுவுமே இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு கையில வந்து வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை என்ன, உங்களுக்கு என்ன வேணும், இந்த மாசம் வந்து நீங்க எனக்கு 10 லட்ச ரூபாய் வேணுங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணுங்கன்னாக்கா, எனக்கு இந்த மாதம் எனக்கு 10 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கோரிக்கையை சொல்லிக்கோங்க. சரி, ஓகே, இது இல்லை, ஒருத்தர் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்கணும், எனக்கு இந்த மாதம் இவர் பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இது பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோரிக்கையை சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, ரெட் இங்க் பென்னில் வந்து உங்களுடைய பேர், உங்கள் பேரை வந்து இதில் எழுதுங்க. உங்கள் பேரை வந்து இதில் எழுதுங்க. இப்போ நான் என் பேர் எழுதுறேன். ஃபுல் நேம் எழுதலாம், இல்லைனாக்கா உங்களுடைய பேர் வந்து இப்போ சுருக்கி நான் இப்போ சாந்தின்னு எழுதிக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து எனக்கு உங்களுக்கு பணம் எவ்வளோ வேணும் இந்த மாதம், மந்த்லி, இதை வந்து காலம்பரை பண்ணணுங்க. 6 மணிக்கு முன்னாடி பண்ணணும். எனக்கு மந்த்லி வந்து 10 lakhs வேணும். எங்கேருந்து வேணும்? இப்போ உங்களுக்கு யாராவது கொடுக்க வேணும்னா அவங்க பேரை எழுதுங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு பிஸ்னஸ்லேருந்து வரணும்னா பிஸ்னஸ்ன்னு எழுதுங்க. ஓகேங்களா? இது மூணையும் வந்து நீங்கள் எழுதிடணும். ஃபஸ்ட்டு வந்து பேர் எழுதுறீங்க, ஷார்ட் நேமாகவும் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான பணம், நான் வந்து மந்த்லி 10 லட்சம்னு எழுதியிருக்கேன். அடுத்தது என்ன எழுதியிருக்கேன்னாக்கா, எங்கேருந்து வரணும் அது? பிஸ்னஸ்லேருந்து. இல்லை உங்களுக்கு யாராவது கொடுக்கணும்னா அவங்க பேர். இப்போ வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தர் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட அந்த பணத்தோட அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் அங்கே எழுதணும். அந்த அமௌண்ட்டை எழுதிட்டு அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் கீழே எழுதணும். ஓகேங்களா? உங்கள் பேர், அவங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு, அப்புறம் அவங்க பேர். இப்போ இது எழுதியாச்சு இல்லையா? எழுதின பிறகு என்ன பண்ணுங்கன்னாக்கா, கருப்பு நூல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து 7 தடவை சுற்றுங்க, இல்லைன்னா 21 தடவை சுற்றணும். இது பாருங்க, 21 தடவை இல்லைன்னா 7 தடவை சுற்றிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரி வந்து நாட் போட்டுன்றங்க, கொஞ்சம் நூலை விட்டுக்கோங்க கட்டுறதுக்கு. இது பாருங்க இப்படி இருக்கும் அது. ஓகேங்களா? இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் படுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா பெட்டு, அது வந்து மரமாக இருந்ததுன்னா அந்த பெட்டோட அந்த மரத்தில் வந்து இதை கட்டி விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 3 நாள் அப்படியே கண்டினியூஸாக இருக்கணும். ஒரு வேளை படுத்துக்கிற பெட்டு வந்து இரும்பு கட்டிலாக இருந்ததுன்னா உங்கள் வீட்டு ஜன்னல் இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு மரமாக இருக்கிற இதில் வந்து நீங்கள் இதை கட்டி விட்டுணும். ஒரு வேளை வந்து அதுவும் இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது மரம் இருந்தால் அதில் போய் கட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? 3 நாள் அப்படியே இருக்கணும். 3வது நாள் கழித்து இதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுடைய பர்ஸு இல்லை உங்கள் பூஜை பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இதை வச்சிடுங்க. நீங்கள் உங்களுக்கே நல்லா தெரியும் இதனால வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றம் நிகழறது, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, பண வரவு அதிகமாகிறது, சேவிங்ஸ் அதிகமாகிறது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வாரத்திலேயே நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. அது வார வாரம் வந்து உங்களுடைய பேங்க்ல வந்து அனாவசியமாக பணம் செலவழிஞ்சது பார்த்தீங்களா, அதெல்லாம் நிற்க ஆரம்பிக்கும். அழகாக வந்து பணம் சேர ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கே வந்து தெரியும். இந்த இதனால இது வந்து அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு அப்படி வந்து ஒருவேளை வந்து இது பவர் போயிடுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து திருப்பி இதே மாதிரி பண்ணுங்க. இதை வந்து காலம்பரை 6 மணிக்கு முன்னாடி தான் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் இப்போ ஒன்று வந்து பட்டை இது வேணும், கருப்பு நூல் வேணும், சிவப்பு இங்கு மார்க்கர் பென் வேணும். இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இதை செஞ்சு பாருங்க, அபரிதமாக வந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். 100% வந்து உங்களுடைய இதுலேயே வந்து பொருளாதாரத்திலேயே வந்து ஒரு பெரிய மாறுதல் நிகழும். நீங்கள் இதை நல்லா இப்போ வேலை பார்க்குறவங்களும் பண்ணலாம், பணம் வந்து யாருக்காவது கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க திருப்பி கொடுக்கறதுக்காகவும் பண்ணலாம். இல்லை உங்கள் வியாபாரத்திலேயே பணம் வரத்துக்கு, உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, உங்களுக்கு ஆர்டர்ஸு பெண்டிங் பேமெண்ட்ஸ் வரத்துக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே பண்ணலாம். ஓகேங்களா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள், இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து தீர்வு இருக்குது, யாரும் பயப்பட வேண்டாம், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், அவங்களுக்கும் சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோம். இன்னும் வந்து மேலே வந்து உங்களுக்கு டிப்ஸ் வேணும், எல்லாமே வேணும்னாக்கா நீங்கள் என் சேனல்லையே பார்த்துக்கலாம். இன்னும் HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, டயபெட்டிக்கு, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, அதை தவிர வந்து HERBAL இயற்கை ஹேர் டை இருக்குது. எல்லாமே நீங்கள் எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது ஆன்மீக பொருள் வேணும்னு வச்சுக்கோங்க, உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்ன, அதை வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஆன்மீக பொருள் வாங்கிக்கணும்னு சஜஸ்ட் பண்ணுறேன், அதை வாங்கி வச்சுக்கோங்க. 100% என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிரச்சனையிலேருந்து ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு இருந்தீங்கன்னா வர முடியும். பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய இந்த பொருட்களை யூஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.